போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. பல பதிவுகள் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல ஜோதிடம் சார்ந்த பதிவுகள் தொடர்ந்து காணொளிகளாக பதிவு செய்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு ஒரு காணொளியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதத்தில் சிம்மராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத சுருக்கமாகவும் தெளிவாகவும் ஒரு ஆய்வு செய்வோமே. இந்த டிசம்பர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆங்கில தேதியை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்குண்டான பலன், ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக சொல்றோம். இதுல குறிப்பா பாருங்களேன், சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் முதலீடுக்குண்டான ஒரு அற்புதமான மாதம். தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு முதலீடு செய்யலாம். தொழிலுக்கான சிறு கடனை வெளியிலிருந்து வாங்கி முதலீடு செய்யலாம். தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறோம், ரொம்ப நாளாக சொந்த இடத்துல தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் சொந்த இடத்துல முதலீடு செய்வதற்கு சிறு தொகை கடனாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுகின்றது. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதத்தில் சிம்மராசி நண்பர்களுக்கு முதலீடிற்கு ஒரு அற்புதமான காலம். தொழில் மட்டுமல்ல, இடத்தையும் ஒரு முதலீடாக செய்து வைக்கலாம். புதிய வாகனங்களில் ஒரு முதலீடு செய்து வைக்கலாம். இதை பிற்பகுதியில் இப்போ செய்யக்கூடிய முதலீடு பிற்பகுதியில் ஒரு நல்ல லாபத்தையும் ஒரு நல்ல உயர்வையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. சரி, சிலர் என்ன செய்வாங்க, தன்னுடைய மனைவி பேரில் தொழில் நடக்கும். சிலருக்கு அவங்க குடும்ப உறுப்பினரோடு சேர்ந்து தொழில் நடக்கும். இவர்களுக்கும் இதே போல தான் தன்னுடைய மனைவி பேரில் ஏதாவது சொத்துக்கள் சேர்க்கிறதுக்கும் இடத்துல முதலீடு செய்வதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டா கிடைக்கக்கூடிய க கடன் தொகை பிரயோஜனமான முதலீடாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து, அரசாங்கம் சார்ந்த ஒரு நல்ல வளர்ச்சி, அரசாங்கம் முயற்சி செய்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் அரசாங்கம் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை இருக்குது. இதை நல்லா சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா சமூகத்தில் பொது சேவையில் அரசியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு உயர்வான அற்புதமான பலன்கள் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்குது. பதினாறு தேதிக்கு பிறகு பாருங்களேன், பதினாறு தேதிக்கு அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் குழந்தைகளுக்காக சின்ன சின்ன செலவுகள் செய்வதும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியதும் அவசியம். சிம்மராசி நண்பர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டு. எதிர்பாராத தன வரவு, நல்ல ஒரு பொருளாதார வரவுகள் எல்லாம் ஏற்படும். கேட்கக்கூடிய இடத்துல கடன் தொகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல சூழ்நிலை தான் இந்த டிசம்பர் மாதத்தில் இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை ஏற்படக்கூடிய சூழ்நிலை, படிப்புல ஒரு உயர்ந்த அமைப்புகள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இருந்தாலும் கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். புதிய நண்பர்களை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். புதிய நண்பர்களுடைய வருகை, அவர்களோடு சேர்ந்து கூட்டு தொழில் ஏதாவது செய்யறதுக்கு உண்டான முயற்சிகள்லாம் செய்தீங்கன்னா சற்று கவனமாக இருக்க வேண்டிய மாதம் இந்த டிசம்பர் மாதம். நல்ல பலன்கள் நற்பலன்கள் எல்லாம் இருந்தாலும் மனைவியினுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். நண்பர்கள், புதிய நண்பர்களுடைய சேர்க்கை கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். வாகனங்களில் வெளியில் போகும்போது வரும்போது நண்பர்களோடு சேர்ந்து வெளியில் எங்காவது பயணங்கள்லாம் செய்கின்ற பொழுது ரொம்ப நிதானம் வேணும் சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில். எதற்காக பல விஷயங்கள் சொல்கிறோம், விழிப்புணர்வு சார்ந்த குறிப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா மேலே மேலே இன்னும் நற்பலன்களெல்லாம் ஏற்படுங்கிறதுக்காக தான். யாருக்காவது பொருள் சார்ந்த விஷயத்தில் பணத்துக்காக ஜாமீன் போடுறோம், முன்ன நாம் போய் ஒரு விஷயத்தை நான் இதை செய்து தரேன்னு சொல்கிறீங்க அப்படின்னா ரொம்ப நிதானம் தேவை சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில். ஏன்னா யாருக்காவது பணத்துக்காக முன்ன போய் நான் பண விஷயத்துக்கு அவங்களுக்கு ஜாமீன் போடுறேன்னு போனீங்கன்னா சின்ன சிக்கல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது சிம்மராசி நண்பர்களுக்கு. குடும்ப ஜனங்களில் மட்டுமல்ல, பக்கத்து வீட்டில் எதிர் வீட்டில் இருக்கிறவங்கள்ட்டையும் பேச்சில் கொஞ்சம் நிதானம் தேவை. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. நல்ல விஷயத்தையே நீங்கள் சொன்னீங்கனாலும் நீங்கள் சொல்லக்கூடியதை எடுத்துகிட்டு அவங்க என்ன செய்வாங்க, எதிர்மறையான கருத்தோடு போவாங்க, எதிர்மறையான பலனாக நினச்சிக்குவாங்க. உங்களை ஒரு தவறாக உங்களுடைய வார்த்தைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் வார்த்தைகளில் நிதானம் தேவை சிம்மராசி நண்பர்களுக்கு. இந்த மாதத்தில் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய சிந்தனை உருவாகும். அதே போல் வாகனத்தை மாற்றிக்கிட்டோம், புதிய வாகனத்தை வாங்கலாங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் சாத்தியம் உண்டு. ஒரு நற்பலன்கள்லாம் இருக்குது. புதிய வாகனத்தை மாற்றிக்கலாம். பழைய வாகனம் நிறையா செலவு வச்சுக்கிட்டே இருக்கே, இதெல்லாம் நினைக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் இந்த வாகனத்தில் ஒரு நற்பலன்கள் உண்டு. தாய் தந்தையினருடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சிறு செலவு தாய் தந்தையினுடைய ஆரோக்கியத்துக்காக ஏற்படக்கூடிய காலமாக இருக்கு சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம். கொஞ்சம் அற்புதமான பலன்கள் இருந்தாலும் விழிப்புணர்வான விஷயங்களையும் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். நற்பலன்கள் இன்னும் அதிகமாகணும்னா வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் இருக்குது அப்படின்னா அந்த சிவன் கோவிலில் இந்த இந்த ஊருக்கு போங்க, அந்த கோவிலுக்கு போங்க, இதெல்லாம் சொல்ல, சிவன் கோவிலில் தினமும் முடிஞ்சால் தினமும் கூட தியானம் செய்யுங்க. கோவிலில் சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு இடத்துல அமைதியாக இருந்து இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு பதினைந்து நிமிடங்களாவது, குறைஞ்சது ஒரு பதினைந்து நிமிடங்களாவது உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த புருவ மத்தியில் வச்சு அந்த இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. எதிர்பார்க்கக்கூடிய நற்பலன்கள் எல்லாம் இன்னும் அதிகமான பலன்களாக கிடைக்கும். என்னென்ன வேண்டியிருக்கோம், என்னென்ன தேவைகள் இருக்கோ, இதற்குண்டான வழிகள் பிறப்பதை நீங்களாகவே உணர முடியும். அப்போ சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் நன்மையான பலன்கள் எல்லாம் இன்னும் உயர்ந்து வரணும்னா இறைவனுடைய வழிபாடும் கண்டிப்பாக தேவை. மறுபடியும் பல பதிவுகளில் சந்திப்போம். சிம்மராசி நண்பர்களுக்கு அற்புதமான மாதம் தான் இந்த டிசம்பர் மாதமும் கூட.